தற்போது இருக்கும் காலகட்டத்தில் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத நபரை சந்திப்பது ரொம்பவே அபூர்வமாக போய்விட்டது. அதிலும் சினிமா துறையில் இருப்பவர்கள் பற்றி சொல்லவே வேண்டாம். பணம் வசதி இருக்கும் என்பதால் உல்லாச வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்பதற்காக எல்லாவித பழக்கத்திற்கும் அடிமையாகி விடுகிறார்கள். ஆனால் இதற்கு விதிவிலக்காக சில நடிகர்கள் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பாப்போம். ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா நடிகர் sivakumar. இவர் தமிழ்ல மட்டுமே கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு படங்களுக்கு மேல் நடித்து மூன்று பிலிம்பேர் விருதுகளையும் இரண்டு தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளையும் பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்டவருக்கு முதன்மையான விஷயம் என்றால் உடம்பை கட்டுக்கோப்பாக வைத்து குடும்பத்துடன் சீரமைப்புடன் வாழ வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்டவர் எந்தவித கெட்ட பழக்கமும் ஆளாகாமல் ஒழுக்கமாக இருந்து மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து வருகிறார். அடுத்தது நடிகர் ramarajan. எயிட்டிஸ்களில் குடும்பத்துடன் பார்க்கும் படமாக கிட்டத்தட்ட நாற்பது படங்களுக்கு மேல் நடித்து மக்கள் நாயகனாக ரசிகர்கள் மனதை வென்றார். அந்த காலத்தில் இவருடைய படத்துக்கு முன் ரஜினி மற்றும் கமல் படங்கள் வெளிவந்தால் பின்னடைவுதான் சந்திக்கும் என்று சொல்லும் அளவிற்கு ramarajan கொடி கட்டி பறந்தார். அப்படிப்பட்டவர் தற்பொழுது வரை எந்தவித கெட்ட பழக்கமும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார். அடுத்தது நடிகர் t rajendiran. காதல், குடும்பம், சென்டிமெண்ட் படங்களை எடுப்பதில் பெயர் எடுத்தவர் தான் t rajendiran. அதிலும் இவருடைய படம் என்றால் அந்த படத்தை இயக்கி, நடித்து, தயாரித்து, இசையமைத்து போன்ற அனைத்து விஷயங்களிலும் இவரே முன்னே நின்று பண்ணக்கூடிய திறமைசாலி. மனைவியை இப்படித்தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு வரைமுறை போட்டு அதன்படி வாழ்ந்து வருகிறார். அடுத்தது நடிகர் anandhraj. இவரை முக்கால்வாசி படங்களில் வில்லனாக பார்த்து திட்டியதுதான் அதிகம். ஆனால் நிஜத்தில் இவர்தான் ஹீரோ என்று சொல்லும் அளவிற்கு இவரிடம் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் டீ டோட்லராகவே இருந்து வருகிறார். அந்த வகையில் தமிழ் சினிமாவில் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரே வில்லன் நடிகர் anandhraj. அடுத்தது நடிகர் கார்த்தி. அப்பா எட்டடி பாஞ்சா பிள்ளை பதினாறு அடி பாயும்னு சொல்லுவாங்க. அது போலதான் sivakumar போல கார்த்தியும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதற்காகவே அப்பாவை ரோல் மாடலா நினைத்து எந்த கெட்ட பழக்கத்திற்கும் ஆளாகாமல் ஒரு ஒழுக்கமான பிள்ளையாக வளர்ந்து வருகிறார். அடுத்தது நடிகர் sivakarthikayan. டூ கே கிட்ஸ்க்கு மட்டுமல்லாமல் அனைத்து ரசிகர்களுக்கும் இவரை பிடிக்கும் என்று சொல்லும் அளவிற்கு நடிப்பால் அனைவரையும் தன் பக்கம் இழுத்து கொண்டவர். எந்தவித சினிமா புழக்கமும் இல்லாத இவர் கொஞ்சம் கொஞ்சமாக திறமையை வளர்த்து கொண்டு அதன் மூலம் சினிமாவில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டிருக்கிறார். எப்படி வந்தோம் என்பதை மறந்துவிடக் கூடாது என்று சொல்லும் அளவிற்கு இப்பொழுது வரை எந்த தீய பழக்கத்திற்கு ஆளாகாமலும் உள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.